நடிகர் சீயான் விக்ரம் தற்போது படத்தில் நடிக்க கேட்கும் சம்பளம் குறித்து பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் பேசியிருக்கின்றார். நடிகர் விக்ரமின் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளிவந்த தங்கலான் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. சிலர் கடுமையான விமர்சனங்களையும் கூறினர். ஆனாலும் உலகளவில் பாராட்டுகளை பெற்றது. இதைத் தொடர்ந்து விக்ரம் நடித்திருக்கும் படம்தான் வீரதீர சூரன் பார்ட் 2. இயக்குனர் அருண்குமார் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படத்தில் விக்ரமுடன் இணைந்து துஷாரா விஜயன், எஸ்.ஏ. சூர்யா உள்ளிட்டோர் நடித்து வருகின்றனர். இந்த படம் இந்த மாத இறுதியில் வெளிவரும் என கூறப்படுகிறது. இதன்பின் இயக்குனர் மெடோன் அஸ்வின் இயக்கத்தில் தன்னுடைய புதிய படத்தில் விக்ரம் நடிக்க உள்ளார். இந்த நிலையில் நடிகர் விக்ரமை தங்களுடைய திரைப்படங்களில் புக் செய்ய பல தயாரிப்பாளர்கள் வரிசையில் உள்ளனர். இதனால் அவர் ஒரு படத்தில் நடிக்க 50 கோடி வரை சம்பளம் கேட்கின்றாராம். ஆனால் இறுக்கி பிடித்து பேசினால் 45 அல்லது 40 கோடி சம்பளத்திற்கு கூட விக்ரம் ஓகே சொல்ல வாய்ப்புள்ளதாக அந்த பத்திரிகையாளர் கூறியிருக்கின்றார்.